நடிகர் திலகம், நடிப்பின் பல்கலைக்கழகம் அப்படின்னு ரசிகர்களால் இன்றும் போற்றப்படக்கூடியவர், கொண்டாடப்படக்கூடியவர் சிவாஜி கணேசன் அவர்கள். எத்தனையோ திரைப்படங்கள் நடித்திருந்தாலும் கூட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல வெளியான வீரபாண்டிய கட்டபொம்மன் திரைப்படம் அவருக்கு மிகப்பெரிய ஒரு பெயரையும் புகழையும் பெற்று தந்ததுன்னு சொல்லலாம். அந்த காலகட்டத்தில் தான் சென்னை தியாகராய நகரில் இருக்கக்கூடிய சவுத் போக் சாலையில் அமைந்திருக்கக்கூடிய இந்த வீட்டை விலைக்கு வாங்கி அன்னை இல்லம்னு பெயர் சூட்டினார் சிவாஜி அவர்கள். இரண்டு ஆண்டுகள் புதுப்பித்தல் வேலைக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒண்ணுல பாசமலர் திரைப்படம் வெளியான சமயத்தில் தான் தன்னோட குடும்பத்தினருடன் இந்த வீட்டில் குடியேறினார் சிவாஜி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஐந்துல சிவாஜி அவர்களுக்கு செவாலிய விருது வழங்கப்பட்டது. இந்த விருது வழங்கப்பட்ட போது இந்த அன்னை இல்லம் அமைந்திருக்கக்கூடிய இந்த சாலைக்கு செவாலியே சிவாஜி கணேசன் சாலைன்னு சென்னை மாநகராட்சி பெயர் சூட்டி பெருமைப்படுத்தியது. தமிழகத்தினுடைய அரசியல் தலைவர்கள், முக்கிய அரசியல் ஆளுமைகள் கருணாநிதி, எம்ஜிஆர், ஜெயலலிதா அப்படின்னு நிறைய தலைவர்கள் வந்து சிவாஜியை சந்தித்து சென்ற இடமாகவும் இந்த அன்னை இல்லம் இருக்கின்றது. சிவாஜி கணேசனுடைய மனதுக்கு ரொம்பவே நெருக்கமான ஒரு இடம், பிடித்தமான ஒரு இடம் அன்னை இல்லம். தன்னுடைய பல திரைப்படங்களில் கூட அவர் அன்னை இல்லத்துல நிறைய காட்சிகளை வந்து படமாக்கி இருக்கிறார். மதில் சுவர், தோட்ட வளாகம், பிரம்மாண்ட தூண்கள்னு பார்ப்பதற்கு ஒரு சின்ன வெள்ளை மாளிகை மாதிரி இருக்கிறதா பொதுமக்கள்லாம் பேசிப்பாங்க. அந்த அளவுக்கு தியாகராய நகர் சுற்று வட்டாரத்துல அன்னை இல்லம் ரொம்பவே பிரபலமானது. சரி, இந்த அன்னை இல்லத்தினுடைய வரலாறும் ஒரு நீண்ட நெடிய வரலாறா இருக்கிறது. சுதந்திரத்துக்கு முந்தைய இந்தியாவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றுல ஜார்ஜ் டி போக் என்ற ஆங்கிலேயருக்கு சொந்தமானதாக முதன் முதல்ல இந்த வீடு இருந்திருக்கிறது. அவரிடமிருந்து சர் குர்மா வெங்கட ரெட்டி என்பவர் வசம் இந்த வீடானது சென்றிருக்கிறது. அவர்கிட்ட இருந்து மூக்குப்பொடி வியாபாரத்தில் ஈடுபட்ட இஸ்லாமியர் ஒருவர் இந்த வீட்டை வந்து விலைக்கு வாங்கியிருக்கிறார். கடைசியாக அவரிடமிருந்துதான் சிவாஜி கணேசன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதுல இந்த வீட்டை விலைக்கு வாங்கி இரண்டு ஆண்டுகள் புனரமைப்பு வேலைக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றுல இந்த வீட்டில் குடியேறி இருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுல வெளியான பாவை விளக்கு அப்படிங்கிற ஒரு திரைப்படத்துல நடிகர் சிவாஜி கணேசன் தன்னோட நண்பர்களோட அன்னை இல்லம் முன்பாக பேசுவது மாதிரியான காட்சியானது படமாக்கப்பட்டிருக்கும். இன்னைக்கும் அண்ணன் தங்கை பாசத்திற்கு உதாரணமா சொல்லப்படக்கூடிய பாசமலர் திரைப்படத்தினுடைய பல காட்சிகள் அன்னை இல்லத்துல தான் எடுக்கப்பட்டதா சொல்றாங்க. இதே மாதிரி கல்யாண கலாட்டாங்கிற திரைப்படத்துல செந்தாமரை அவர்கள் நடிகர் சிவாஜி கணேசனை அடிப்பது போன்ற ஒரு காட்சியும் இந்த வீட்டின் முன்பாகத்தான் படமாக்கப்பட்டதுன்னு சொல்றாங்க. சிவாஜி கணேசன் அவர்களுடைய வாழ்க்கையிலும் அவர்களுடைய குடும்பத்தினருடைய வாழ்க்கையிலும் ரசிகர்களுடைய மனதிலும் நீங்கா இடம்பெற்ற இந்த அன்னை இல்லம் தற்போது நீதிமன்ற உத்தரவால் ஜப்தியை எதிர்நோக்கி இருக்கிறது. சிவாஜி கணேசனுடைய மூத்த மகன் ராம்குமாரின் மகன் துஷ்யந்த், அவரது மனைவி அபிராமி இவங்கெல்லாம் சேர்ந்து ஈசன் புரொடக்ஷன்ஸ் என்ற ஒரு நிறுவனத்துல பங்குதாரர்களா இருக்கிறாங்க. விஷ்ணு விஷால், நடிகை நிவேதா பெத்துராஜ் நடிப்புல ஜெகஜால கில்லாடி என்ற படத்தை இவங்க தயாரிக்கிறாங்க. பட தயாரிப்புக்காக தனபாக்கியம் என்டர்பிரைசஸ் என்ற நிறுவனத்துக்கிட்ட இருந்து மூன்று கோடியே எழுபத்தி நான்கு லட்சத்து எழுபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் கடன் வாங்குறாங்க.
இந்த கடனை ஆண்டுக்கு முப்பது சதவீத வட்டியோட திரும்ப கொடுக்கறதா சொல்லி ஒப்பந்தம் போடுறாங்க. ஆனா அவர்களால கடனை வந்து திருப்பி தர முடியல. இதை அடுத்து தனபாக்கியம் என்டர்பிரைசஸ் நீதிமன்றத்துல வழக்கு தொடர்றாங்க. இந்த பிரச்சனைக்கு தீர்வு காண ஓய்வு பெற்ற நீதிபதி ரவீந்திரன் என்பவரை மத்தியஸ்தராக நியமிக்குது உயர்நீதிமன்றம். கடன் தொகை வட்டியோட சேர்ந்து ஒன்பது கோடியே இரண்டு லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாயை வசூலிக்கிறதுக்காக ஜகஜால கில்லாடி படத்தினுடைய எல்லா ரைட்ஸையும் தனபாக்கியம் என்டர்பிரைசஸ் நிறுவனத்துக்கிட்ட ஒப்படைக்கும்படி கடந்த ஆண்டு மே நான்காம் தேதி மத்தியஸ்தர் ரவீந்திரன் உத்தரவிடுறாரு. இந்த திரைப்படத்தினுடைய எல்லா உரிமைகளையும் விற்று அதன் மூலமா கிடைக்கக்கூடிய தொகையை கடன் தொகைக்கு ஈடு செய்யவும், மீதம் ஏதாவது தொகை இருந்தா அதை ஈசன் புரொடக்ஷன்ஸ் நிறுவனம் கிட்ட வழங்கவும் ஒரு உத்தரவிடுறாரு. இந்த உத்தரவின்படி படத்தோட எல்லா உரிமைகளையும் வாங்கலாம்னு சொல்லும் போது படம் இன்னும் முழுமையா முடியலன்னு சொல்லி படத்தயாரிப்பு நிறுவனம் எதிர்ப்பு தெரிவிக்குது. மத்தியஸ்தர் தீர்ப்பை அமல்படுத்துற வகையில சிவாஜி கணேசனுடைய வீட்டை ஜப்தி செஞ்சு பொது ஏலம் விட உத்தரவிட கோரி தனபாக்கியம் என்டர்பிரைசஸ் நிறுவனம் உயர்நீதிமன்றத்துல மறுபடியும் ஒரு வழக்கை தாக்கல் செய்யறாங்க. இப்ப கடன் தொகை வட்டியோட சேர்ந்து ஒன்பது கோடியே முப்பத்தி ஒன்பது லட்சம் ரூபாய்க்கு மேல் வசூலிக்கணும் அப்படின்னு தனபாக்கியம் என்டர்பிரைசஸ் நிறுவனம் நீதிமன்றத்துல சொல்லுது. இந்த வழக்குல பதில் மனு தாக்கல் செய்ய ஈசன் புரொடக்ஷன்ஸ் தரப்புல அவகாசம் கேட்கப்பட்டது. ஆனா பல முறை போதுமான அவகாசம் கொடுத்தும் கூட பதில் மனு தாக்கல் செய்யல அப்படின்னு சொல்லி நீதிபதி அப்துல் குத்தூஸ் சிவாஜி கணேசனுடைய வீட்டை வந்து ஜப்தி செய்ய உத்தரவிடுறாரு. இந்த வழக்கு மறுபடியும் விசாரணைக்கு வந்தபோது ராம்குமார் தரப்புல ஒரு மனுவானது நீதிமன்றத்துல தாக்கல் செய்யப்படுது. அதாவது இப்ப நீங்க ஜப்தி செய்ய உத்தரவிட்டிருக்கக்கூடிய இந்த வீடு என்னுடைய பேர்ல இல்ல, என்னுடைய சகோதரர் பிரபு பெயர்ல இருக்குது. அதனால இந்த வீட்டை ஜப்தி செய்ய முடியாது, ஜப்தி செய்ய உத்தரவிட்ட அந்த உத்தரவை திரும்ப பெறணும்னு சொல்லி மனு தாக்கல் செய்யறாரு. ஊடகங்கள்ல வெளியான செய்தியின் மூலமாகத்தான் தான் ஜப்தி செய்ய உத்தரவிட்ட வீடு சிவாஜி கணேசன் அவர்களுடையதுன்னு தெரியும்னு நீதிபதி சொல்லியிருக்கிறாரு. அதனால இந்த கடன் விவகாரத்துல இருதரப்பும் பேசி சுமூகமான ஒரு முடிவுக்கு வாங்கன்னு சொல்லி வழக்கை ஏப்ரல் மூன்றாம் தேதிக்கு ஒத்திவைத்து உத்தரவிட்டிருக்கார்.